நாகை அரசு மருத்துவமனை மூடப்படும் என்ற வதந்தியை நம்ப வேண்டாம் என அமைச்சர் மா.சுப்பிரமணியன் கேட்டுக் கொண்டுள்ளார்.
இப்பொழுது கடந்த ஆட்சி காலத்தில் மூடி வைத்திருந்த புதுக்கோட்டை மருத்துவமனையை திறந்து வைத்திருக்கிறோம், கிருஷ்ணகிரி மருத்துவமனையை திறந்து வைத்திருக்கிறோம். நாகப்பட்டினத்தை பொறுத்தவரை நிச்சயமாக இந்த ஆட்சி மூடாது, அந்த மருத்துவமனை மக்களின் பயன்பாட்டிற்காக தொடர்ந்து இயங்கும் என்கின்ற நம்பிக்கையை கொடுத்து சொல்லியிருந்தோம். ஏதோ இந்த மருத்துவமனையை உடனடியாக மூடிவிடப் போவதாக வதந்தி குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்றார்கள். நிச்சயம் அடுத்த ஆண்டில் இந்த மருத்துவமனையில் இன்னமும் கூட புதிய கட்டமைப்புகளை ஏற்படுத்துவதும் புதிய புதிய துறைகளை உருவாக்குவதும் இந்த மருத்துவமனையும் ஒரு பல்வேறு புதிய வசதிகளுடன் கூடிய ஏற்கனவே 100 ஆண்டுகளாக செயல்பட்ட வசதிகளை காட்டிலும் இன்னமும் 100 மடங்கு கூடுதல் வசதிகளோடு இந்த மருத்துவமனை இங்கே செயல்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்திருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.